வரலாற்றை ஆய்வு செய்ய வேண்டும், தரவுகளை திரட்ட வேண்டும், வழக்கறிஞர்களை உருவாக்க வேண்டும், சிந்தனை ரீதியான அறிவு சண்டைக்கு நாம் தயாராக வேண்டும், இதெல்லாம் தொடர் செயல்பாடாக மாற்ற வேண்டும். சகோதர சமுதாய சொந்தங்களுடன் நாம் உரையாட வேண்டும், உறவாட வேண்டும், அவரிடம் இது குறித்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வலிமையான ஆயுதம் பத்திரிகை, ஊடகம். ஆனால் இன்றைக்கு நம்மளோட ஒரு பத்திரிகை கூட கிடையாது. தினசரி பேப்பர், மணிச்சுடர் வருது, மிகவும் பலகீனமான நிலையில் இன்னைக்குள்ளது. உள்ளூருக்கு ஒரு நாள், வெளியூருக்கு ஒரு நாள். இஸ்லாமிய இதழ்கள் சரி, தினசரி நாளிதழ் தான் இல்லை, மாச பத்திரிகைக்கு யாராவது சந்தா கட்டுவாங்க. என்ன அவ்வளோ இழிவா பத்திரிகை என்பது? பத்திரிகை தான் ஒரு சமுதாயத்துடைய அடையாளமாக இருக்கிறது, வரலாறாக இருக்கிறது. அதை நீங்கள் லட்சக்கணக்கில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை நீங்க விநியோகம் செய்தாதான் உண்மை என்னன்னு தெரியும். பொய்ய ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொண்டு போய் சேர்க்கிறான். உண்மை சொல்லக்கூடியவர்கள் சந்தா கொடுங்கன்னா, அது என்னங்க 450 ரூபா 500 ரூபா. அட ஒருவேளை சாப்பாடுப்பா, நீ போய் ஹோட்டலில் நல்ல ஒரு 2 பிரியாணி சாப்பிட்டா 500 ரூபா முடிஞ்சு வச்சு ஒரு வேளை வயிற்றுக்கு போடுறது. ஓராண்டு காலம் உங்க வீட்டுக்கு நீ அறிவு சொத்தை சேகரிக்க மாட்டாமா? இஸ்லாமிய இதழ்களை எல்லாம் வளர விடாமல் செய்தது யார்? எந்த பத்திரிகையும் சந்தா கட்ட மாட்டோம், எந்த பத்திரிகையும் படிக்க மாட்டோம். ஆனா எங்க பள்ளிவாசல் ஒண்ணு செஞ்சிடக்கூடாது சார், எங்களை பத்தி படம் எடுத்துடக்கூடாது சார், எங்களை பத்தி எதுவும் சொல்லக்கூடாது. நாங்க சொகுசா இருப்போம், நல்லா சாப்பிடுவோம், நல்லா தூங்குவோம், பள்ளிவாசலும் தொழுவோம். சோம்பேறி சமுதாயம், வாசிக்காத சமுதாயம், சிந்தனையற்ற சமுதாயம். ஆனால் இந்த சமுதாயத்தை பார்த்தான் இறைவன் சொல்கிறான், எண்ணி பாருங்கள், சிந்தித்து பாருங்கள், ஆய்வு செய்து பாருங்கள், இது பகுத்தறிவு சமுதாயம், இது அறிவு சமுதாயம். ஆனால் இன்றைக்கு அறிவுக்கு வேலை இல்லாத ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயத்தை நாம் மாற்றிவிட்டோம். எனவே இங்க இருக்கக்கூடிய சிற்றிதழ்களை வாழ வைக்க வேண்டும், எழுத்தாளர்களை ஊக்குவிக்க வேண்டும், வரலாற்று ஆய்வாளர்களை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும், அடுத்த தலைமுறை வரலாற்று ஆய்வாளர்களை உருவாக்க வேண்டும். நாவல்களாகவும் கதைகளாகவும் கலையாகவும் இலக்கியமாகவும் நம்முடைய வரலாறு பதிவு செய்யப்பட வேண்டும். வரலாற்றின் அடியாளங்களுக்கு சென்று உண்மையை எடுத்து ஏம்ப வேண்டும். அறிவு சண்டைக்கு ஒரு தலைமுறையை நாம் உருவாக்க வேண்டும். உணர்ச்சி பூர்வமாக கத்திக்கொண்டு முகநூலிலே 4-5 பதிவை போட்டுக்கொண்டு அதில் வரக்கூடிய இந்த லைக்குகளுக்கும் ஷேர்களுக்கும் குளிர் காய்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த திண்ணை பேச்சு, வெட்டி பேச்சு, நவீன வெட்டி பேச்சை எல்லாம் விட்டு தள்ளிவிட்டு ஆக்கப்பூர்வமான களப்பணிக்கு நாம் திரும்ப வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு, நம்முடைய இருப்பு கேள்விக்குறியாகிவிடும். அல்லாமா இக்பால் சொல்கிறார், வரலாற்றை அறியாத சமுதாயம் வரலாற்றை இழந்துவிடும். எனவே நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய உயிருக்கு ஊசலாடி கொண்டிருக்கக்கூடிய சிறு பத்திரிகைகளை தாங்கி நிறுத்த வேண்டிய ஒரு காலம் இருக்கிறது. தினசரி பத்திரிகையை தொடங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே நம்முடைய பத்திரிகையெல்லாம் லட்சக்கணக்கில் நாம சந்தா போடணும். நாம் ஒரு 50 நான் முஸ்லிம்ஸுக்கு சகோதர சமுதாய சொந்தங்களுக்கு எங்கள் பத்திரிகை படிங்க, எங்களை பற்றி உண்மை இருக்கிறது என்று சொல்லணும். அதையெல்லாம் என்றைக்கு நாம் அறிவு களத்தில் நின்று வேலை பார்க்கிறோமோ அன்றைக்குத்தான் நம்முடைய மார்க்கத்தினுடைய செய்தியை நம்முடைய வாழ்வியலை குறித்து மக்கள் மத்தியில் பேசுபொருளாக மாற்ற முடியும். இஸ்லாத்தை குறித்து சாதகமான கருத்தை உருவாக்குவதற்கு ஒரு பெரும் பணிதான் இந்த பத்திரிகை பணி. எனவே சிற்றிதழ்களை, இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய இதழ்களை நாம் அனைவரும் கை கொடுத்து அதை ஊக்கப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலையும் நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளில் மிகச்சிறந்த அன்பளிப்பு அன்ஃபுசுக்கும் அஹ்லீக்கும் நாரா, உங்கள் மனை மக்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பதற்காக ஒரு 450 ரூபா செலவழித்து நீங்கள் ஒரு சந்தா, ஒரு வருஷம் சந்தா கட்டிட்டீங்கன்னா 15 நாளைக்கு ஒருக்கா உங்கள் வீட்டுக்கு இஸ்லாமிய செய்தி வந்து கொண்டே இருக்கும். என்ன ஜமா மஸ்ஜிதில் என்ன நடக்குது, வக்ஃபு பிரச்சனை என்ன இருக்கிறது, அலிகர் பல்கலைக்கழகத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சிறுபான்மை அந்தஸ்து குறித்தானது என்ன இருக்கிறது, பங்களாதேஷில் நடந்த விஷயங்கள் என்ன, ஒன்றும் தெரியாத சமுதாயமாக இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் வாசிப்பிலிருந்து விலகி இருக்கிறோம். எனவே வாசிப்புக்கு திரும்புங்கள், வாழ்க்கைக்கு திரும்புங்கள்.